சார் வணக்கம் சார்.
ஹலோ, யாரு?
என் பேர் காளி சார்.
காலியா? யாரு சொல்லுங்க.
இந்த ஹோட்டல் சமையல் மாஸ்டர் ஆட்கள் தேவைன்னு பேப்பரில் விளம்பரம் பார்த்தேன் சார், அதான் கால் பண்ணேன்.
எந்த ஊரு?
எனக்கு திண்டுக்கல் சார்.
திண்டுக்கல்லா? திண்டுக்கல் எங்கப்பா?
நத்தம் சார்.
ஏம்பா, நத்தம்னா எவ்வளோ பெரிய ஊரு? நீ நத்தம்னு சொல்லாமல் திண்டுக்கல்னு சொல்கிற?
இல்லை சார், நத்தம்னு சொன்னால் நிறைய பேர் தெரியாது, அதான் திண்டுக்கல்னு சொல்கிறது.
நத்தத்தில் டவுனா வில்லேஜா?
அங்கிட்டு கிராமங்க, 4-5 கிலோமீட்டர் வருங்க.
வீடு சொந்த வீடா வாடகை வீடா?
சொந்த வீடு தாங்க.
கல்யாணம் காட்சி ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுங்க.
என்ன புள்ளையா? பொட்டை புள்ளையா ஆம்பளை புள்ளையா?
ரெண்டு பிள்ளைங்க, ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று.
படிக்குதுங்களா?
படிக்கிறாங்கங்க.
கவர்மெண்ட் ஸ்கூலா பிரைவேட் ஸ்கூலா?
ப்ரைவேட்டு தாங்க.
எப்படியா சமாளிக்கிற?
என்னங்க பண்ணுறது, நம்ம தான் படிக்கலை, நம்ம பிள்ளை குட்டியாச்சும் நல்லா படிக்க வைக்கணும்னு தான் பண்ணுறோம்.
சரிப்பா, வீட்டில் ஏதாவது வேலைக்கு போகிறாங்களா?
ஆமாங்க, பக்கத்தில் இருக்க மில்லில் வந்து வேலைக்கு போகுதுங்க.
எங்கே வேலை பார்த்தா?
திண்டுக்கல்ல தாங்க வேலை பார்த்தேன். அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் சூப்பர் ஆரியபவன் ஹோட்டல் இருக்குல்லங்க.
ஆமாம் சொல்லு.
அங்கே தாங்க சமையல் மாஸ்டராக வேலை பார்த்தேன்.
எத்தனை வருஷமா வேலை பார்த்தா?
நான் ஒரு 20-25 வருஷமாக வேலை பார்த்தாங்க.
சரி, அந்த ஓனர் இந்த தூத்துக்குடிக்காரன் தானே?
தூத்துக்குடி இல்லைங்க, அவர் கோயம்புத்தூருங்க.
தூத்துக்குடியில அப்ப சொன்னாங்க.
இல்லைங்க, அப்புறம் கை மாறிடுச்சு, இப்போ கோயம்புத்தூர்கார் வச்சிருக்காரு.
எவ்வளோ சம்பளம் வாங்கினா?
அவர் 30,000 ரூபா கொடுத்தாருங்க.
சரி, அந்த வேலையை ஏன் விட்ட?
உடம்புக்கு ஒன்றும் சரியில்லை, கொஞ்ச நாள் லீவ் போட்டு ஆள் வேற ஆள் சேர்த்து விட்டாங்க. மறுபடியும் போனால் பார்த்துக்கலாம்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க.
சரி, இங்கே எப்போ வந்த?
இன்னைக்கு காலையிலே வந்துட்டாங்க. இப்போ அந்த பேப்பர் பார்த்தேன், அதான் ஒரு டீயை போட்டுட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
நம்ம ஹோட்டலுக்கு வந்துரு, வேலை செய்.
சரிங்க, வந்துடுறேன். சம்பளம் எப்படிங்க தருவீங்க? டெய்லி சம்பளமா, வார சம்பளமா, மாத சம்பளமா?
ஏ வாப்பா, வந்து வேலை செய்ப்பா. வேலை செய்யறத பார்த்து நான் போட்டு தரேன் வா.
இல்லைங்கய்யா, இங்கே எவ்வளோ கொடுக்குறீங்கன்னா கட்டுப்படி ஆகுமா ஆகாதான்னு நான் வந்து தெரிஞ்சுக்கிறேனுங்களா. வீட்டில் கேட்பாங்கல்ல, சொல்லணும்லையா?
ஓ, என்னையா சும்மா சம்பளம் சம்பளம் அங்கேருந்து நச்சரிச்சிட்டு இருக்க? வந்தா சொல்ல மாட்டாங்களா? வாயா நேரில்.
ஐயா, நீங்கள் என்னைய வந்து எத்தனையோ கேள்வி கேட்டீங்க, நான் எல்லாத்துக்கும் பொறுமையாக பதில் சொன்னேன். நான் கேட்ட ஒரு கேள்விக்கு நீங்கள் டென்ஷன் ஆகி காண்டாகிறீங்க. உங்கள்கிட்ட வேலை பார்க்குறதுக்கு எனக்கு பொறுமையிலேருந்து எல்லா தகுதியுமே இருக்குது. என்கிட்ட நீங்கள் ஓனராக வேலை பார்க்குறதுக்கு உங்களுக்கு பொறுமை எந்த தகுதியுமே இல்லை. உங்கள்கிட்ட எனக்கு வேலை செய்ய விருப்பம் இல்லையா, நான் வேறு கடை பார்த்துக்கிறேன். தயவுசெய்து போன வைங்க.
ஹலோ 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 ஹலோ, ஏம்பா எப்படி பேசுற?
No, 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 no.